முன்னாள் மற்றும் இந்நாள் படைவீரர்கள் சமுதாயத்தினருக்கும் அவர்தம் உறவினர்களுக்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டுக் குழு, அதாவது டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் சார்பில் வணக்கங்கள். நமது குழுவின் நிர்வாகிகள் நமது முன்னாள் படைவீரர்களின் பலவிதமான பிரச்சனைகளை சட்ட ரீதியாகவும் சுமூகமாக பேசியும் அல்லது காவல்துறையினரின் உதவியாலும், மேலும் அருகில் இருக்கும் நமது மாவட்ட முன்னாள் படைவீரர்களின் நல அமைப்பின் துணை இயக்குனர் அவர்களின் உதவியினாலும் வெற்றிகரமாக தீர்த்து வருவது அனைவரும் அறிந்ததே. மேலும் அது மட்டுமல்லாமல் நமது இன மக்களின் குடும்பங்களில் நடக்கும் சுப காரியங்களில் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் கூறியும், துக்க காரியங்களில் கலந்து கொண்டு இறந்தவரின் குடும்பத்திற்கு ஈமச்சடங்கில் அனைத்து விதமான ஒத்துழைப்பு மற்றும் ஆறுதல்களையும் கூறி வருகின்றனர் நம் குழுவினர்கள். இறந்தவர் நமது சங்கத்தில் இணைந்திருக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர் நமது இராணுவ சகோதரர் என்ற மன உணர்வோடு கலந்து கொண்டு அவருக்கு இறுதி அஞ்சலியையும் மரியாதையும் செய்துவிட்டு வருகின்றனர். அருகில் இருக்கும் முன்னாள் படைவீரர் நலச் சங்கங்கள், அந்த மாவட்ட சோல்ஜர் போர்டு நிர்வாகம் செய்ய தவறும் காரியங்களை நமது டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் சங்க நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் சென்ற முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சேலம் எடப்பாடி பகுதியில் திரு ஆரி வில்லியம் அந்தோணி அவர்கள் மறைவிற்கு நம் தலைவர் பி வி சரவணன் தலைமையிலும் மற்றும் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி சேலத்தில் மறைந்த திரு பி எம் ஜெயகோபால் அவர்களின் ஈமச்சடங்கில் திரு மகேந்திரன் அவர்களின் தலைமையிலும் சென்று மறைந்தவரின் பூத உடலுக்கு தேசிய கொடி போர்த்தியும் மலர் மாலை அணிவித்தும் பிறகு அந்த தேசிய கொடியை முறையாக மடித்து இறந்தவரின் மனைவிக்கோ அல்லது உறவினரின் கைகளில் கொடுக்கும்போது நாம் அவரது இராணுவ பணியின் சிறப்பை எடுத்து கூறி, இந்த தேசத்திற்காக பாடுபட்ட இவருக்கு தேசிய கொடியை அர்ப்பணிக்கிறோம், இதை இவரது நினைவாக பத்திரப்படுத்தி வையுங்கள் என்று கூறும்போது அனைவரது கண்களும் குளமாகிறது. இது போன்ற ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வை, இறுதி மரியாதையை இராணுவ முறைப்படி செய்து காட்டுகின்ற போதுதான் நம்மில் நிறைய பேருக்கு சங்கத்தில் இணைவதின் அவசியம் புரிகிறது. இதேபோல் நம் இன மக்களின் சுப காரியங்களிலும் அதிக அளவில் கலந்து கொண்டு விழா ஏற்பாட்டாளரை கௌரவப்படுத்துவதில் நம் சங்கத்திற்கு நிகர் நம் சங்கம்தான். வாருங்கள் தோழர்களே, ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
என் சாமி ராஜ மரியாதையோட போகுதா? ஐயோ, என் சாமி இருக்கிற. ஐயோ, என் சாமி.
General salute!
ஐயோ.
சாமி, உனக்கு மரியாதை இவ்வளவு கிடைச்சிருக்குது சாமி.
Down. ரெண்டு நிமிஷம் மௌனம். அப். மாலை மாலை. மெது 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 மெது.
சாமி பத்திரமா.
அப்.
சாமி,
புடி டைட்டா புடி.
என் சாமி ரிட்டையர்ட் ஆகி இந்த மரியாதை கொடுத்து வச்சிருக்குது, என் கொடுத்து வச்சிருக்குது சாமி.
மட்டும் மட்டும். கீழே கீழே.
ஐயோ, என் சாமி ரிட்டையர்ட் ஆகி இருபத்தொரு வருஷம் ஆயிடுச்சு. என்னை இதுக்கு கொடுத்து வச்சிருக்குது, இந்த மரியாதையை கொடுத்து வச்சிருக்குது.
மெது மெது மெது.
அட சாமி, தங்கம், நீ பாரு சாமி.
பாருடாடி.
ஐயோ, கண்ணை திறந்து பாரு சாமி.
ஆ ரைட்.
தங்கம் தங்கம், ஐயோ, நீ இந்த மரியாதையோட போய் சரி நம்மளோட சொல்ல முடியுமா?
ஆ
நான் சொன்னா நீ கேப்பையா? உனக்கு இப்படி மரியாதை செலுத்துறாங்கன்னு நான் சொன்னா நீ கேப்பையா?
தள்ளி வைங்க.
நீ
அம்மா, இந்த உறவினர்கள் இந்த பக்கம் வாங்கம்மா.
ஐயோ சாமி, ஐயோ என் சாமி, உறவுகள்லாம் வாங்கய்யா.
வாங்க.
ஐயோ என் சாமி, இந்த மரியாதை கொடுத்து வச்சிருக்குது சாமி.
அம்மா, உங்க வீட்டுக்காரு இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டவரு.
ஐயோ ஐயோ சாமி, ஐயோ சாமி, சாமி சாமி,
நம்மளுடைய பிளாக் வந்து இத உயிருள்ள உயிருக்கு மேலாக நீங்க வச்சுக்கணுமா.
ஐயோ வச்சுக்கிறேன் சாமி, வச்சுக்கிறேன் சாமி. என் சாமி,
God!
என் சாமி, என் சாமி, இதை நான் பத்திரமா வச்சுக்கிறேன் சாமி.
Five! Down! Picture! Good!
ஐயோ
Touch up!
என் சாமி, இதை நான் பத்திரமா வச்சுக்கிறேன். ஐயோ.
You take photo. I'm I'm taking video. Okay, you take you keep taking photo. You keep taking photo. Or you take video.
Yes, I'm taking photos.
Okay, I'll no, I'll take I'll take photo. You take video.
I'll take photo.
Yeah, take video.
Four, up. Four, verify mode. Four, four, down. திரும்பி அப்படியே நீங்க நாலு பேர் திரும்பி. Up.
Julie. Julie?
ரெண்டு பேர்
ஆமா, ஐயோ.
No.
Four, general salute, salute. Down. ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் ரெண்டு நிமிஷம் மௌனம் அஞ்சலி செலுத்துவோம்.
மீமு பாத்து பாத்து.
Up. Four, up. Four, salute. Down. Flag up. Flag board.
I'm taking video. You press the button.
நல்லா புரியுது.
அம்மா எங்கம்மா? அம்மாவோட பேரண்ட்ஸ் எல்லாம் வாங்க.
அம்மா, அம்மா. யாரும்மா?
பேரண்ட்ஸ் எல்லாம் வாங்க. பேரண்ட்ஸ் வாங்க. யார் யார் இருக்கீங்க எல்லாம் வாங்க.
அப்பா போங்க. I'll take both. Go அப்பா. I'll take both.
அம்மா, ஐயா உங்களுக்காக உங்களுக்காக நாட்டுக்காக சேவை பண்ணி இங்க வந்துட்டு நீங்க சாதாரண ஒரு இது நினைக்காம உங்களுக்காக ஒரு உயிரை இழந்துருக்கீங்க.
No, no. No, no. You just go up. அப்பா go.
அந்த அளவுக்கு நீங்க தான் பாதுகாப்பு
நிறைய நிறைய.
நேஷனல் ஃபிளாக். Salute!